எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பச்சை மொச்சைப்பயிறு குழம்பு, புளிக்குழம்பு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பச்சை மொச்சைப்பயிறு வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 30 பூண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வந்து ஒரு 4 வெண்டைக்காய், அதுக்கப்புறம் முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய் எடுத்துக்கோங்க. பேனில் வந்து ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு வெங்காயம் வந்து அந்த ஒரு 10 வெங்காயத்தை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. புளி வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்து ஒரு எலுமிச்சத்தோட ஜாஸ்தி அளவுக்கு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த எல்லாத்தையும் பச்சை மொச்சை பயிறு, பூண்டு, முருங்கைக்காய் எல்லாத்தையும் எடுத்து, வெண்டைக்காய் எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டுருங்க. வெண்டைக்காவையும் முருங்கைக்காவையும் வெட்டி வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்ந்து நல்லா வதக்கி எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி காரம் தேவையோ அதுக்கேற்ற குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அந்த புளியை வந்து உங்கள் கையால் நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு அதை எடுத்து நல்லா வந்து ஒரு வடிகட்டுறதுல வச்சு வடிகட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த புளி தண்ணி எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா கொதி வந்தோடனே சிம்மில் வச்சு எல்லாம் நல்லா வெந்து வந்தோடனே அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இப்போ வந்து தட்டைப்பயிறு சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தட்டைப்பயிறு, சிவப்பு தட்டைப்பயிறு வந்து 200 கிராம் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி எடுத்ததை வந்து அதை வெட்டி எடுத்துகிட்டு அதை வந்து அந்த பேக்கெட்டில் இருக்கிறதையெல்லாம் ஒரு கிணத்துல போட்டுட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் திரும்பி நிறைய தண்ணி ஊற்றி நைட் நேரமே ஊற வச்சுருங்க. அப்புறம் காலையில் வந்து எடுத்து ஒரு 2.5 லிட்டர் குக்கரில் வந்து அதை போட்டுட்டு தண்ணி வந்து ஒரு 200 ml ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை தனியாக வந்து எடுத்து வச்சுருங்க, ஓரமாக ஆற வச்சுருங்க. ஒரு கடாயில் வந்து 2-3 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு ஒரே ஒரு வெங்காயத்தை எடுத்து வெட்டி போட்டுட்டு அதுக்கு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல் அதில் போட்டு அதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து உப்பு எடுத்து போட்டு அதையும் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த குக்கரில் ஆறி வச்சது இருக்குல்ல அந்த சுண்டலை எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா அந்த தண்ணியோடு சேர்த்தே போட்டுருங்க. தண்ணியோடு சேர்த்து அப்படின்னா சத்து வந்து நமக்கு சத்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நல்லா கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சு கொதிக்க விட்ருங்க. நல்லா கொதித்து நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரட்டும். வற்றி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. அது வரைக்கும் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறம் தேங்காய் வந்து துருவி எடுத்து தேங்காய் போடணும்னா தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் கூட போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இஷ்டப்படி தேங்காய் போட்டு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்க வந்து நல்லா சாப்பிடுங்க. நன்றி.